ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம் சார். இந்த மண்ணின் மைந்தர்.
நான் தான் உங்களை வர இருக்கணும் மதுரைக்கு.
நல்லது சார். சார், இந்த மதுரையில் இப்போ சமீபமாக ரொம்பவே சர்ச்சையான விஷயங்கள் நிறையா நடந்துகிட்டு இருக்கு சார். அது திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஒரு சில கட்சிகள் ஒரு சில அமைப்புகள் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. இதை பற்றி அந்த அமைப்பை சேர்ந்த உங்களுடைய பார்வை?
எந்த பிரச்சனையை பற்றி கேட்குறீங்க?
திருப்பரங்குன்றம்
அது வெளிப்படையாக சொல்ல வேண்டிய, எதுக்கு இவ்வளோ ரகசியமாக சொல்கிறீங்க? ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை இல்லை. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட முடியவில்லை. நீதிமன்ற தீர்ப்பு வந்தும் கூட மேல்முறையீட்டிலும் அரசாங்கம் தோற்று போன போதும் கூட இன்னும் தீபம் ஏற்றுறதுல பிரச்சனை இருக்குது. அதனால தான் இந்து அறநிலையத்துறை வேண்டான்னு நாங்கள் சொல்கிறோம். அனாவசியம்ன்றதுக்கு முதல் ஜஸ்டிஃபிகேஷனே அதுதான். இப்போ கூட பாருங்கள், இந்த துறைக்கு பேர் இந்து அறநிலையத்துறை. இந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்களே கூட பாருங்கள், இந்துன்ற வார்த்தையை விட்டாங்களா? வெறும் அறநிலையத்துறை தான் இருக்கா?
இது நாங்கள் மட்டும் இல்லை சார், அரசுமே விட்டனால தானே சார்.
ஆ, அதனால இந்த அரசாங்கம் உள்ளே இருந்தால் இந்துவை மறைச்சிருவாங்க, இந்துவை எடுத்துருவாங்கன்றனால தான் அறநிலையத்துறை அனாவசியம்னு சொல்கிறோம். அறநிலையத்துறை அனாவசியம்ன்றதுக்கான முதல் நியாயமே பாருங்க, இந்து விட்டு போச்சா? இந்து விட்டு போச்சு பாருங்க. இந்த அறநிலையத்துறை தூக்கி குப்பத்தொட்டியில போடணும்னு சொல்றதுக்கு தான் நாங்கெல்லாம் இங்கே வந்திருக்கோம்.
சரிங்க சார், அப்ப அறநிலையத்துறை அனாவசியம் சொல்லிட்டீங்க, அதுக்கான மாற்று ஏற்பாடு அதையும் நீங்கள் சொல்லணும்னா நல்லா.
மாற்று ஏற்பாடு என்னங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு அப்புறம் நீதி கட்சி ஆட்சியில் தாங்க அறநிலையத்துறை வந்துச்சு. நூறு வருஷம் தான் ஆகுது இந்த அறநிலையத்துறை வந்து. இந்த தேசம் எத்தனை வருஷமாங்க இயங்குது?
சுமார் அதுக்கான ஆண்டு
ஐயாயிரம் வருஷம், பத்தாயிரம் வருஷம், எத்தனை வருஷமா கோயில் இருக்கு? தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழன் கோயில் கட்டி ஆயிரத்தி இருபது வருஷத்துக்கு மேலாச்சுல. எந்த அறநிலையத்துறை இயங்குச்சு அந்த ராஜராஜ சோழன் கோயிலை? எந்த அறநிலையத்துறை இது மீனாட்சி அம்மன் கோயிலை இயக்குச்சு? தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் கோயிலுக்கு மேலே அறநிலையத்துறையில் இருக்குது. பத்தாயிரம் கோவில் தனியார்கிட்ட இருக்குது. இப்போ தனியார் கோயிலாம் எப்படி இயங்குது? பிள்ளையார்பட்டி கோயில் அறநிலையத்துறையில் இல்லை. நீங்கள் போங்க, அங்கே அர்ச்சனை டிக்கெட் கிடையாது, விஐபி தரிசனம் கிடையாது, எல்லாம் முறையாக பண்ணுறாங்க. எந்த கோவில் சுத்தமாக இருக்கோ, பொலிவாக இருக்கோ, முறையாக இருக்கோ, எங்கே போனால் நமக்கு ஒரு ஆன்மீக உணர்வு வருதோ அதெல்லாம் தனியார்கள் நடத்துகிற கோயில். எங்கே போனால் நமக்கு எரிச்சல் வருதோ அதெல்லாம் அரசாங்கம் நடத்துகிற கோயிலாக இருக்குது.
ஆனால் சார், இந்த சிதம்பரம் கோவில்லையும் ஒரு சில சர்ச்சைகள் வந்திருக்கு. நகை காணாம போயிருக்குங்கிறாங்க, பக்தர்களை சரிசமமாக நடத்தப்படலைன்னு சொல்றாங்க. இதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல தனியார்
சரிசமமாக எங்கே நடத்தாமல் இருக்கிறாங்க? அது அப்படிலாம் கிடையாது. சிதம்பரம் கோவிலில் தீட்சிதர்கள் மேலே காழ்ப்புணர்ச்சியோட சில பேர் சொல்கிற, அரசியல் சக்திகள் சொல்கிற குற்றச்சாட்டு. ஒரு நாலு நாளைக்கு முன்னால் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட்டு போட்டுக்கிட்டு ஒரு குடிகார ரவுடி பைய உள்ளே போய் பால் பால் எடுத்து தனக்குத்தானே அபிஷேகம் பண்ணிட்டு நான் தான் கடவுள்னு சொன்னான். இதை யார் இந்த தீட்சிதர்களா பண்ணாங்க? கருப்பு சட்டை யார் சார் போடுறாங்க?
தமிழகத்தில்.
கருப்பு சட்டைக்காரன் தான் இதெல்லாம் பண்ணுறான் இல்லையா? பொறுப்பில்லாத அரசாங்கம் இருந்தால் கருப்பு சட்டைக்காரனுக்கு இந்த மாதிரி திமிரு பண்ணணும்னு தோணும். ஏப்ரலுக்கு அப்புறம் பாருங்க, இவனுக்கெல்லாம் ஒற்றை வாழை நறுக்கிறமா இல்லையான்னு பாருங்க.
அதே மாதிரி சார், இப்போ ட்ரஸ்ட்டு, அதாவது இப்போ தமிழகத்தில் மட்டும்தான் ஹெச்ஆர்என்சிங்கிறது இருக்குது. மற்ற மாநிலங்களில் ட்ரஸ்ட்டு, இந்த தேவஸ்தானம், இந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள் இருக்கு, அங்கேயும் ஊழல் இருக்கு, அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி ஏ மாற்று ஏற்பாடுகள் வருது அப்படின்னா மக்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஊழல் நடக்காது, அதாவது அரசு தலையிடாது அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஊழலின் ஊற்றுக்கண்ணே அரசாங்கம் தானே. நீங்கள் அரசாங்கம் ஒன்று செஞ்சால் ஊழல் இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டு போகும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அரசாங்கத்தை அரசாங்கம் நடக்கிற இயங்குறதே ஊழலில் தான். இதில் எப்படி நீங்கள் ஊழல் வர, அரசாங்கம் நடத்தினா எப்படி ஊழல் வராதுன்னு சொல்கிறீங்க? தனியார் நடத்தினா ஊழல் இருக்காது, சில முறைகேடுகள் வேணா இருக்கும், அதை சரி செய்யுங்க. எங்கள் பாயிண்ட் என்னன்னா, நூறு வருஷம்தான் ஆகுது அறநிலையத்துறை வந்து. அதற்கு முன்னால் அறநிலையத்துறைன்ற கான்செப்டே இல்லை. கோவில் நல்லா தான் இயங்கி கொண்டு இருந்தது. நீங்கள் இந்து ஆலயங்களை கேப்சர் பண்ணணும்னு நினச்சிங்க. இப்போ நான் கேட்குறேன், முஸ்லீம் மசூதியில் ஊழல் இல்லையா? கிறிஸ்டின் சர்ச்சிலெல்லாம் ஊழல் நடக்கலையா? முறைகேடு நடக்கலையா? உள்ளே நுழைஞ்சு பாருங்களேன், பொண்ணி பாருங்க. ஏன் இந்து கோயில்லாம் மாத்திரம் ஏன் வர்றீங்க? அப்போ இது இந்து ஊழல், ஊழலில் இந்து ஊழல், முஸ்லீம் ஊழல், கிறிஸ்டின் ஊழல் இருக்கா? ஊழலில் மதம் இருக்கா சார்? இல்லை இல்லை. அப்போ அங்கேயும் போக மாட்டேங்கிறீங்க, இங்கேயும் வர்றீங்க. போனால் அங்கேயும் போங்க, வராட்டி இங்கேயும் வராதிங்க. இது செக்குலர் கவர்மெண்ட்டுன்னு கான்ஸ்டியூஷனில் அறிவிச்சாச்சு. சமய சார்பற்ற அரசாங்கம்னு அறிவிச்சாச்சு. சமய சார்பற்ற அரசாங்கம்னா நீங்கள் எப்படி கிறிஸ்தவ தேவாலயங்களை கிறிஸ்தவர்கள் நடத்துகிறார்களோ, முஸ்லீம்கள் தங்கள் சொத்துக்களை வக்போர்டுன்னு வச்சுருக்காங்க, ஜமாத்துன்னு வச்சுருக்காங்க, மசூதிகள் அவங்க கண்ட்ரோலில் இருக்கோ, இந்து கோயில் இந்துக்கள் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிறோம். அங்கே எப்படி அரசாங்கத்திற்கு வேலை இல்லையோ இங்கேயும் அரசாங்கத்திற்கு வேலை இல்லைன்னு சொல்கிறோம். இல்லை என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை, மற்ற மாநிலங்கள்லையும் அரசாங்கத்துக்கான பங்கு இருக்குது. அதாவது மற்ற மாநிலம், இப்போ நீங்கள் சொல்கிறவுடைய கருத்துப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மற்ற மாநிலங்களில் அரசு வந்து அங்கே காவலாளியாக இருக்குது, இங்கே வந்து முதலாளியாக இருக்குது அப்படிங்கிற டோன் எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக தான் கவர்மெண்ட்டு ஒரு ஃபெசிலிட்டேட்டராக இருக்கணுங்க, கண்ட்ரோலராக இருக்கக்கூடாது. கண்ட்ரோல் பண்ணுறது வேற, ஃபெசிலிட்டேட் பண்ணுறது வேறு. ஃபெசிலிட்டி இப்போ நீங்கள் திருப்பதி கோயிலுக்கு போனீங்கன்னா அரசாங்கம் தான் அந்த தேவஸ்தான போர்டுக்கு சேர்மன் அரசாங்கம் தான் நியமிக்கும், ஆந்திர அரசாங்கம் தான் நியமிக்கும்.
ஆமாம்,
ஆனால் கோவில் நடைமுறைகள் அரசாங்கம் தலையிடாது, கோயில் பூஜைகளில் தலையிடாது, ஆகம விதிகளில் தலையிடாது. அங்கே போய் தெலுங்குல தான் நான் அர்ச்சனை பண்ணுவேன்னு அரசாங்கம் போர்டு வைக்காது. எந்த மாநிலத்தில் எந்த கோயிலில், ஆந்திராவில் போனால் தெலுங்குல தான் அர்ச்சனை பண்ணணும், கேரளா வந்தால் மலையாளத்தில் தான் அர்ச்சனை பண்ணணும், கர்நாடகத்தில் போனால் கன்னடத்தில் தான் அர்ச்சனை, அப்படி ஏதாவது இருக்கா?
தமிழகத்தில் தமிழில் பண்ணுறாங்களே
உங்கள் அரசியலுக்கு கோவிலை பயன்படுத்துறீங்கல்ல, இது எவ்வளோ பெரிய அக்கிரமம்? கோவிலுங்கிறது அரசியல் செய்கிற இடமா? மக் பக்தர்கள் விரும்புனா அவன் எந்த மொழியிலையும் பேசிட்டு போகிறான், உங்களுக்கு என்ன வந்துச்சு? கடவுளோட பேசுறதுக்கு மொழியே தேவையில்லைங்க, மொழியே தேவையில்லை கடவுளுக்கு. நீ உணர்வு இருந்தால் போதும், மனசுல நினைச்ச நினைப்பே கடவுளுக்கு புரியும்ல, அதானே பிரார்த்தனைன்றது.
உணர்வு போதும்.
நீங்கள் உங்கள் அரசியலை இங்கே கொண்டு வரீங்க, உங்கள் சமத்துவத்தை உங்கள் கட்சியிலெல்லாம் நிலைநாட்ட மாட்டீங்க. கோயிலில் வந்து நிலைநாட்டுறதுக்கு தான் கோவில் இருக்கா? இதை கேட்குன்னா இதை வகுப்புவாதிம்பீங்க. வகுப்புவாதி நாங்கள் வேணால் பச்சை குத்திட்டு கூட வர்றோங்க. கோயிலை விட்டு அரசாங்கம் வெளியில் போகணும், இந்து ஆலயங்களில் அரசாங்கத்திற்கு இடமில்லை. அது அந்த முடிவை சீக்கிரமாக எடுக்கணும். வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில் பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இந்து அறநிலையத்துறை என்பது முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லுவோம்.
ஒழிக்கப்படும் அப்படின்னா சார், அதுக்கான மாற்று ஏற்பாடு முழு திட்டம் வேணும்ல. நம்ம ஒழிக்கிறோம் அப்படின்னா தூக்கி நம்ம மக்கள்கிட்ட சாதாரணமாக கொடுத்துட முடியாது.
இங்கே பாருங்க, கொடுங்க.
இல்லை சார், இல்லை அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ வந்து இப்போ சாதாரண மக்கள்கிட்ட கொடுக்குறோம், நிர்வகிக்க கொடுக்குறோம் அப்படின்னா சார்
என்ன பிரச்சனை கொடுக்குற? என்ன பிரச்சனை? ஆ நீங்கள் வெள்ளைக்காரன் என்ன பண்ணா தெரியுமா? ஒரு காலத்தில் நம்ம வந்து பூரண சுயராஜ்யம் கேட்குறப்ப, முழு விடுதலை கேட்குறப்ப, நான் விடுதலை கொடுக்க தயாராக இருக்கேன், சுதந்திரம் கொடுக்குறேன். நான் யார்கிட்ட கொடுக்குறது? இந்தியர்கள் யாருக்கு அதுக்கு தகுதி இருக்குது, யாருக்கு அந்த பக்குவம் இருக்குது? நாங்கள் இருக்கிறதுனால தானே ஆட்சி நடக்குது, உங்களால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு சொன்னால் இப்போ என்னாச்சு? எழுபத்தஞ்சு வருஷத்தில் என்னாச்சு? என்னாச்சு எழுபத்தஞ்சு வருஷத்தில்? இன்றைக்கி நரேந்திர மோடி மாதிரி ஒரு அற்புதமான பிரதமர் வந்து நமக்கு கிடைக்கலையா? இதெல்லாம் சால்ஜாப்புங்க. நீங்கள் கோவில்களை நீங்கள் ஒன்று ஒன்று பண்ணுங்க, மற்ற ஊர்களெல்லாம் போர்டு தானே இருக்குது.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் கேரளா போனீங்கன்னா தேவசம் போர்டு தான் இருக்குது. தேவசம் போர்டுக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் இருக்கா? குருவாயூரப்பன் கோயில்லையோ சபரிமலை கோயில்லையோ அரசாங்கம் தலையிடுதா?
இல்லை
அங்கே வந்து அந்த நம்பூதிரி இருக்கிறாரு, அந்த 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 பூஜை முறைகள் செய்கிற முறைகள் இருக்குது, அதன்படி தான் அவங்க பண்ணுறாங்க. அந்த ஆகம நடைமுறைகளில் கேரளா மார்க்சிஸ்ட் அரசாங்கம் வந்தாலும் தலையிடுறது இல்லை. இங்கே ஏன் தலையிடுறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை சார், இது மக்கள்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு சாதாரண ஒரு குப்பனோ சுப்பனோட்டையோ நம்ம அந்த நிர்வாகத்தை கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோயிலுடைய நிலத்தை ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஆக்கிரமிக்கிறார் அப்படின்னா அந்த குப்பனோ சுப்பனோ எப்படி போய் அதை எதிர்த்து அவங்ககிட்ட இருந்து வாங்க முடியும்?
இப்போ ஆக்கிரமிச்சிருக்கிறத நீங்கள் தானே, நில ஆக்கிரமிப்புக்கு புகழ் பெற்றவர்களே நீங்கள் தானே.
இது அரசே வாங்க முடியலல்ல.
இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கூட திமுக கவர்மெண்ட்டு நாங்கள் ஏதோ நாலாயிரம் ஏக்கர் நிலத்தை மீட்டிருக்கோம்னு சொல்ல, யார்கிட்ட மீட்டுருங்க சொல்லவே இல்லையா? ஆக்கிரமிச்சதை நீங்கள் தானே. ஆக்க உங்க நீங்களே ஆக்கிரமிச்சுட்டு அப்புறம் நீங்களே அதை மீட்டு கொடுத்தோம்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? குப்பனுக்கும் சுப்பனுக்கும் சொல்லலைங்க. இங்கே பாருங்க, எவ்வளவோ மகான்கள் இருக்காங்க, கோயிலை கட்டுனவங்க இருக்காங்க, கோவில் உபயதாரர்கள் இருக்காங்க, கட்டளைதாரர்கள் இருக்காங்க, அந்த கோயிலில் நினைச்சே வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க.
ஓகே,
ஒரு ஹிந்து ஆன்மீக வாரியம், ஒரு ஹிந்து கோவில் வாரியம் மாதிரி ஒரு போர்டு, அது வந்து ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு போர்டாக இருக்கணும். அதில் அரசாங்கத்தோட தலையீடு ரொம்ப குறைவாக இருக்கணும். எல்லாமே நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. இப்போ அறநிலையத்துறைன்றது ஒரு துறை தானே.
ஆமாம்
தமிழ்நாடு அரசு அதுக்கு பட்ஜெட் பணம் ஒதுக்குதா? பொதுப்பணித்துறைக்கு அரசாங்கம் பணம் ஒதுக்குதுல்ல, காவல்துறைக்கு பணம் ஒதுக்குது இல்லை, மின்சார வாரியத்துறை, இந்த அறநிலையத்துறைக்கு கவர்மெண்ட் எவ்வளோ பணம் கொடுக்குது?
ஆமாம்,
நீங்கள் கவர்மெண்ட்டோட ஒரு துறைன்னு சொன்னால் அரசாங்கம் பணம் ஒதுக்கணும்ல. இந்து அறநிலையத்துறையில் வேலை செய்கிற கமிஷனர்லாம் அரசு ஊழியரா இல்லையா?
அரசு ஊழியர்
அரசு ஊழியருக்கு அரசாங்கம் தானே சம்பளம் தரணும்.
டிபார்ட்மெண்ட்
இப்போ இங்கே கமிஷனருக்கு joint commissioner, assistant commissioner, E O, பேஸ்கார் வரைக்கும் யார் சம்பளம் தர்றா?
அறநிலையத்துறை
கோவில் பணம் தானே சம்பளம் தர்றீங்க, அரசு பணத்துலேருந்து சம்பளம் தரலையே. அரசு ஊழியர்னு வச்சுக்கிட்டு இந்த கோவிலேருந்து ஏன் பணம் எடுத்து கொடுக்குறேன்? கோயிலில் இப்போ நான் போய் ஒரு நூறுரூவா உண்டியல் போடுறேன், இங்கே உள்ள பக்தர்கள்லாம் உண்டியலில் பணம் போடுறாங்க. இந்த பணம் யாருக்கு போடுறாங்க? நீ கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு சம்பளம் தர்றதுக்காக நாங்கள் உண்டியல் போடுறோம். எதுக்கு சார் சம்பளம் தரீங்க? எதுக்கு உண்டியல் போடுறீங்க?
கோயிலுடைய
கோவிலுக்கு தானே உண்டியல் போடுறோம். கோவிலுடைய வளர்ச்சி, அதனுடைய பூஜை, அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து ஒரு ஓதுவார் இருப்பார், அங்கே ஒரு ப நாதஸ்வர வித்வான் இருப்பார், அங்கே அர்ச்சகர் இருப்பார். இவர்களது நலன்கள் இதுக்கு தானே உண்டியலில் பணம் போடுறோம்.
இல்லை சார், இப்போ மக்கள்கிட்ட கொடுத்துட்டோம்னா டிரான்ஸ்பரன்சி இருக்குமா?
நீ கவர்மெண்ட் உள்ள இத்தனை அரசு அதிகாரிகளுக்குள்ள என்ன வேலை? நல்ல வேலை ஹெச்ஆர்என்சியில் இன்னும் நல்ல அதிகாரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால கொஞ்சம் கொஞ்சம் இந்த சிஸ்டம் காப்பாற்றப்படுது. இது முழுக்க அரசியலில் விட்டுட்டிங்கன்னா எவ்வளோ மோசமாக போய் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அரசாங்கத்தினுடைய வருமானத்தை உண்டியல் கோவில் வருமானத்துலங்க நீங்கள் நாற்பது பெர்சன்ட்டு பணியாளர்களுக்கான சம்பளம், அந்த ஓவர் ஹெட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வச்சுக்கலாம். என்னை விட வக்கீல் நல்லா சொல்வார். மிச்சம் ஒரு ஒரு முப்பது பெர்சன்ட் பணம் அந்த கோவில் திருவிழா உற்சவம் இதுக்காக செலவழிக்கணும்னு நாம்ஸ் இருக்குது. இன்னொரு பதினஞ்சுலேருந்து இருபது பெர்சன்ட்டு அந்த கோயிலுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வைக்கணும்னு இருக்குது. இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு நூறு கோடி ரூபாய் நிகர வருமானம் வருது அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலில் நாற்பது கோடி ரூபாய்க்கு திருவிழா உற்சவம் பூஜைகளுக்காக செலவழிக்கிறாங்களா? என்ன சார் யாராவது சொல்லுங்க, நாற்பது கோடி ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு செலவழிக்கிறாங்களா திரு திருவிழா உற்சவம் பண்டிகைக்கு? அப்போ இந்த பணமெல்லாம் எங்கே எங்கே போகுது? இந்த பணமெல்லாம் பொதுமக்கள் தானே எல்லாம் பண்றாங்க. நாங்கள் மூவாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்னு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலினும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் சேகர் பாபு வெக்கமெல்லாம் பேசுறாங்க. மூவாயிரம் கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு இவங்க செலவழிச்ச தொகை என்ன? அரசாங்கம் கொடுத்த பணம் என்ன? எல்லாமே கட்டளைதாரருங்க. பெயிண்ட் ஒருத்தன் அடிக்கிறான், தேர் புதுசாக ஒருத்தன் தேர் வாங்கி கொடுக்குறான் கோயிலுக்கு, அந்த வேதம் மந்திரம் சொல்றதுக்குன்னு யாகசாலைக்குன்னு செலவு ஒருத்தன் பொறுப்பேற்றுக்கிறான், அன்னதானத்துக்கு ஒருத்தன் பொறுப்பேற்றுக்கிறான், மக்கள் கொடுக்குறான். அதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கு இவன் லோ லோ லோன்னு அலையணும். எங்கள் ஊர் கோயில் நான் கும்பாபிஷேகம் பண்ணணும்னா அது ஹெச்ஆர்என்சியில் இருந்தால் எங்கள் கோயிலில் நான் கும்பாபிஷேகம் பண்ணிக்கணும்னு ஒரு வருஷத்துக்கு அலைஞ்சாதான் தான் அனுமதி கடிதமே வாங்க முடியும். அதுக்கப்புறம் எந்த உபயதாரர் கட்டளைதாரர் படமும் அங்கே அந்த இடத்துல கல்வெட்டுல அதில் போடவே கூடாது. நான் ஒரு பக்கத்தில் உசிலம்பட்டி பக்கத்தில் சிந்துப்பட்டின்னு ஒரு கிராமம், அந்த ஊரில் ஒரு பெருமை பெருமாள் கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு கோடி ரூபா செலவழித்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. போனால் தேரே பிரமாதமாக இருக்குது. நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் தேர் வாங்கி கொடுத்துருக்காரு கோயிலுக்கு. அந்த அந்த தேரோட டிசைனே அற்புதமாக இருக்குது. ஒருத்தர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாரு, என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, இத்தனாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது, இதில் கலந்து கொண்டவர்கள் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர்னு போட்டிருக்கு. இந்த இந்த கல்வெட்டில் இருந்த யாருமே அந்த கும்பாபிஷேகத்துக்கு வரவே இல்லை. கலந்து கொண்டவர்கள் இவங்க பேரெல்லாம் போட்டிருக்கு. லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தவன் பேர் கல்வெட்டில் ஒரு ஒரு உபயதாரர் பேரில் கூட ஒரு சோத்துல கூட எழுதலை. இது என்னது? அப்போ நீங்கள் வரலாற்றையே கொலை பண்ணுறீங்களா இல்லையா? இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கும்பாபிஷேகத்தை நடத்துனாங்கன்னு தான் மக்கள் நினைப்பான். அடுத்த தலைமுறை அப்படி தான் நினைக்கும். செஞ்சவன் பேரே இல்லை, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்காதவங்க பேர்லாம் இருக்குல்ல.
அரசாங்கம் கோவிலில் போய் பண்ற அட்டூழியத்துக்கு அளவு இருக்கா இல்லையா? பொதுப்பணித்துறை அரசாங்கம் நடத்தலாங்க. மதுரையில் இருக்கிற பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் கட்டினது யாரு? யார் கட்டினா?
பொதுப்பணி
அரசாங்கம். மதுரையில் இருக்கிற நீதிமன்றத்தை கட்டினது யாரு? அரசாங்கம் இல்லையா? காவல் நிலையத்தை கட்டினது யாரு?
அரசு,
அரசாங்கம். அரசு கட்டடம் கட்டுது, அரசு நிலம் ஒதுக்குது, அரசு அதில் போய் இருக்கலாம், கோலோச்சலாம், நிர்வாகம் பண்ணலாம். மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினது யாரு?
பாண்டிய மன்னர்கள்.
மக்களுங்க.
ம்.
பாண்டிய மன்னர் கட்டினார்னா பாண்டிய மன்னர் கூலி கொடுத்தா கட்டினாரு.
இல்லையே.
தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட நாற்பதாயிரம் கோயிலுக்கும் கூலி கொடுத்து சம்பளம் கொடுத்து கொத்தனார் ஆசாரிக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து கட்டியிருந்தா எந்த பெரிய மன்னனாக இருந்தாலும் ஆட்சியே திவாலாயிருக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலை இப்போ நீங்கள் ஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு வேல்யூ கொடுத்து வேல்யூ போட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபா ஆகும் இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு கோயில் கட்டணும்னா இருபது கோடி ரூபாய்க்கு மூச்சு திணறிட்டு உட்காந்துருக்கிறீங்க ஒரு அரசாங்கம். மக்கள் தங்கள் உழைப்பையும் ரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி கட்டிய கோவில்கள் தான் இந்து கோவில்கள், நாற்பதாயிரம் கோயில். இந்த கிரெடிட்டை நான் மன்னர்கள் கொடுக்க மாட்டேன், மன்னர் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணார், அவ்வளவுதான். எண்பது டன் இடங்க ரா ராஜராஜ சோழன் கட்டின அந்த கோவில் மேலே அந்த அந்த ஒரே கல் ஆன அந்த டவர் மேலே இருக்குல்ல, எண்பது டன்னு.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் கோயில்
எண்பது டன்னு என்ன அர்த்தம்? எண்பதாயிரம் கிலோ. எப்படிங்க ஏற்றினா அந்த அந்த கோயில் உச்சியில் கோபுரத்தில் எப்படி ஏற்றுனா? மன்னர் ஏற்றிட்டாரா ராஜராஜ சோழன்? இல்லை ஜீம் பூம்பானும் ஏறிடுச்சா?
மக்கள் தான்.
எத்தனை அஞ்சு கிலோமீட்டருக்கு சாரம் போட்டிருக்கான், யானைகளை கட்டி கொண்டு வந்து இழுத்துருக்கான், அவ்வளோ தூரத்துக்கு பிரிட்ஜ் மாதிரி ரேம்ப் போட்டிருக்கான். அப்போ தான் அந்த டன் அங்கே போய் மேலே ஏறும்.
ஆமாம்.
மக்கள் உழைப்பெல்லாம் இப்படி இதுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துருவார் ராஜராஜ சோழன். இங்கே திருமலை நாயக்கர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சம்பளம் கொடுத்தா கட்டினாரு. மக்களுடைய அர்ப்பணிப்பு, ஈடுபாடு, பக்தி, அவனுக்கு இருந்த உணர்வு, இதுதான் உருவாச்சு. அரசாங்கம் கட்டுனதுல அரசாங்கம் நீங்க போய் உள்ள பூந்துக்குங்க. மக்கள் கட்டிய கோவில்களில் மக்கள் தான் அதை நிர்வகிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணு. நீங்க ஏன் போறீங்க? உங்களுக்கு என்ன வேலைங்க? ஃபெசிலிட்டேட்டரா போங்க. நான் இன்னும் அதை நான் மறுக்கவே இல்லை. நாளைக்கு பிஜேபி ஆட்சி வந்தாலும் கோவில்களில் அரசாங்கம் ஃபெசிலிட்டேட்டரா இருக்கும். bjp hrce minister facilitate பண்ணுவார். அவர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் பிஜேபி அறநிலையத்துறை அமைச்சர் காத்திருக்க மாட்டார். கார்த்திகை தீபம் மலை உச்சியில தீபத்தூண்ல கோர்ட்டு சொல்லி ஏத்தன அவசியம் இல்லை. பிஜேபி கவர்மெண்ட் வந்தா கார்த்திகை அன்னைக்கு அங்கே தீபம் எரியும். கோர்ட்டு கோர்ட்டு எதிர்த்தாலும் தீபம் எரியும், எரிக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் தீபம் எரியும். இதெல்லாம் தலையிடுறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாதுங்க. இதெல்லாம் பாரம்பரியமா வந்தது. கோவில்கள் மேல நமது நாட்டில் எவ்வளவு ஒரு சென்டிமெண்டோட இருந்திருக்கிறாங்கன்னு மருது பாண்டியர்களை பிடிக்கவே முடியல தெரியுமா உங்களுக்கு? எப்படி பிடிச்சாங்க?
ஆமாம்.
நீ வராட்டி காளையார் கோயிலை பீரங்கி வச்சு தகர்த்துருவோன்னா கோவிலை காப்பாத்துறதுக்காக வந்து சரணடைஞ்சாங்க, தூக்குல தொங்குனாங்க. உண்டா இல்லையா?
கண்டிப்பா.
நீங்க பாஞ்சாலங்குறிச்சி போனீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி போனீங்கன்னா அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை சுற்றி சுவர் சித்திரங்கள் எழுதியிருப்பாங்க. நீங்கள் பல பேர் அதெல்லாம் வாசிச்செல்லாம் பார்க்கறதில்ல. இங்கே உள்ள ஆடியன்ஸும் சொல்ல அதெல்லாம் போய் வாசிச்சு பாருங்கள். அதில் எழுதியிருப்பான், கட் வீரபாண்டிய கட்டபொம்மன் மிகப்பெரிய முருக பக்தன், இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மணி அடிக்கிற சிஸ்டம் வச்சுருந்தான். திருச்செந்தூர் கோவிலில் காலையில் பூஜை முடிந்த பிறகுதான் அந்த மணிச்சத்தம் ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே ரிலே ரேஸ் மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் பாஞ்சாலங்குறிச்சியில் கட்டபொம்மன் உணவு அருந்துவான்னு அந்த சுவர் சித்திரத்தில் எழுதியிருக்கு. புரியுதா? நீங்கள் மதுரை மேயர் சாப்பிட்றதுக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பூஜைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை இல்லை
ஏதாவது சம்மந்தம் இருக்கா? மீனாட்சி அம்மன் கோயிலே சாப்பிட முடியலன்னு கவலைப்படுறவங்க தான் மேயராக இருக்காங்க. என்ன சொல்லிட்டு எவ்வளவு அர்ப்பணிப்போடு வந்திருக்கிறாங்க.
இல்லை சார், இப்போ
ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுலங்க அதில் எழுதியிருக்கிற தெளிவா, அந்த கோவிலுடைய தலைமை ஸ்தபதி, அந்த தலைமை ஸ்தபதி இருக்கார்ல அவர், அந்த கோயிலுடைய தலைமை அர்ச்சகர், இந்த ரெண்டு பேருக்கு மன்னர் சம்பளம் தர மாட்டார். மற்ற பணியாளர்களுக்கெல்லாம் மன்னர் சம்பளம் கொடுப்பார். இந்த ரெண்டு பேருக்கு ராஜராஜ சோழன் எழுதியிருக்கான், இந்த ரெண்டு பேரும் எனது பணியாளர்கள் இல்லை, இவங்க சிவபெருமானுடைய பணியாளர்கள், அதனால அவங்களுக்கு கோவில் உண்டியல்ல இருந்தா சம்பளம் தருவோம், மற்ற பணியாளர்களுக்கெல்லாம் எனது கஜானாலிருந்து சம்பளம் போகும்னு எழுதியிருக்கிறார். அவங்க மன்னன் சொல்வதை தலைமை சிற்பியும் தலைமை அர்ச்சகரும் கேட்க வேண்டியதில்லை, அவர்கள் கடவுளுக்குத்தான் கட்டுப்பட்டவர்கள், மன்னனுக்கு கட்டுப்பட்டவங்க இல்லை. எவ்வளவு அற்புதமான சிஸ்டம்லாம் உருவாக்கியிருக்காங்க. ராஜராஜ சோழன் கல்வெட்டை போய் படிக்க சொல்லுங்க உங்க ஸ்டாலின் ஐயாவை, சேகர் பாபு போய் படிக்க சொல்லுங்க, அப்போ ஏதாவது விளங்குதான்னு பார்ப்போம்.
இப்போ அறநிலையத்துறை வந்து ஊழல் நீங்களே சொல்லிட்டீங்க சார். பொதுப்பணித்துறையிலையும் ஊழல் இருக்குது. இப்போ பொதுப்பணித்துறையில் ஊழல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அறநிலையத்துறை கலைச்சிரும் அப்படின்னா பொதுப்பணித்துறையும் இப்போ கலைச்சிருவோம் அப்படிங்கிற வாதம் வருமா?
நான் சார் இதை ரெண்டு இது ரெண்டு இது ரெண்டு ரெண்டு வகையாக பிரிச்சுங்க சார். ஒன்று ஊழல் இருக்கு அதனால அறநிலையத்துறை வேண்டான்னு நான் சொல்லவில்லை.
ஓகே,
ஊழலே இல்லை, அரசாங்கம் அப்படியே பத்திரமா தங்கமா இருக்கு, அற்புதமா நடத்துதுன்னா கூட கோவில்கள்ல அரசாங்கத்திற்கு வேலை இல்லைங்கிறது தான் எங்க கருத்து. கோவிலுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஊழலே இல்லைன்னா நீ உள்ள வரக்கூடாதுன்றதுதான். கோவில் விஷயங்களை தலையிடுறதுக்கு, உன் சமூக நீதி கொள்கையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு, அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறதுக்கான இடம் இது இல்லை. அது செய்யாதீங்க, தப்பு, தெய்வ குத்தமாயிரும். இப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் பாம்பேல போங்க, சித்தி விநாயகர் கோயில் இருக்கு. மும்பை போயிருக்கீங்களா? சித்தி விநாயகர் கோயில் அரசாங்கமாக நிர்வகிக்குது.
போயிருக்கேன். இல்லை,
பளிங்கு மாதிரி இருக்கு, அப்படி பளிங்கு மாதிரி இருக்கு. இந்த ஒரு சினிமாவில் வடிவேலு சொல்லுவார், துபாயில் ரோடெல்லாம் அப்படியே ரோட்லேயே சாதம் போட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிடலாம் பார்ல, அந்த மாதிரி கோவில்கள் நான் காமிக்கவா இந்தியா பூரா? ஒரு கோயில் கூட தமிழ்நாட்டில் கிடையாது. டெல்லியில் சுவாமிநாராயணன் டெம்பிள் போயிருக்கீங்களா?
ஆமாம்.
அரசாங்கம் நிர்ணயிக்குது. தாஜ்மஹால் சொல்றீங்க, உலக அதிசயம் சுவாமிநாராயணன் கோயில் தான், தாஜ்மஹால்லாம் இல்லை. அவ்வளோ பிரம்மாண்டமான கோயில். நீ கை குழந்தைகள்லாம் கூட்டிட்டு போனீங்கன்னா ஒரு செகண்ட் கையை விட்டு விலகிட்டாங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு சிற்பங்கள், அவ்வளவு தூண்கள், அவ்வளவு அழகு. எங்கேயோ போயிட்டாங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது.
அரசாங்கமாக நடத்துது, அதை பக்தர்கள் தான் நடத்துகிறாங்க. என்ன பிரச்சனை இங்கே உங்களுக்கு? திருப்பதி தேவஸ்தானம் நடக்குது, குருவாயூர் தேவசம் போர்டு நடத்துது. கேரளாவினுடைய கோவில்கள் அரசாங்கத்துக்கு பெரிய சம்பந்தம் இல்லை. கர்நாடகாவில் அப்படிதான். நீங்கள் தர்மஸ்தலா போனீங்கன்னா அங்கே மஞ்சுநாதர் கோவில் இருக்குது. எத்தனை பேருக்கு அன்னதானம் போடுறாங்க தெரியுமா உங்களுக்கு? தனியார் நடத்துகிற கோவில். இந்தியாவிலேயே ஒரு அரசாங்கத்தினுடைய போஸ்ட் ஆஃபீஸில், எல்லா ஊர்லேயும் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, போஸ்ட் ஆஃபீஸில் மணி ஆர்டர் அதிகமாக வர்ற ஊர் தெரியுமா இந்தியாவிலேயே?
ஆமாம்.
தர்மஸ்தலா. அங்கே இருக்கிற நடக்கிற அன்னதானத்துக்கு உலகமெல்லாம் இருக்கிறவன் தினசரி பணம் அனுப்புகிறான், அன்னதானத்துக்கு பணம் அனுப்புகிறான். அந்த அதை வச்சுக்கிட்டு அன்னதான ட்ரஸ்ட் வச்சுருக்கிறாங்க. யார் போனாலும் எப்போ போனாலும், கர்நாடகா கோவிலுடைய சிறப்பே அப்படி தான். எப்போ போனாலும் எத்தனை பேர் போனாலும் சாப்பிடலாம். அவ்வளவு பணம் குவியுது சார் அன்னதானத்துக்கு. ஏன் அந்த மாதிரி இங்கே நீங்கள் ஒன்றும் பண்ண முடியல? நீங்கள் இங்கே கலைஞர் பிறந்த நாளுக்கு சமபந்தி போஜனம்னு உள்ள அன்னதானம் நடத்துறீங்க. ஏன்னா உங்கள் அரசியல்வாதிக்கு சமபந்தி போஜனம் கோவிலை ஏன் நடத்துறீங்க? அண்ணாதுரை பிறந்த நாள் சமபந்தி போஜனம்னு கோயிலை நடத்துறீங்க. உங்கள் தலைவர்களுக்கு திதியே எங்கள் காசை வச்சு தான் நடத்துறீங்க. திதி நீங்கள் தனியாக நடத்துங்க, உங்கள் கட்சியில் நடத்துங்க, அறிவாலயத்தில் நடத்துங்க, கட்சியில் நடத்துங்க, கோவிலில் நடத்துறது சமபந்தி போஜனம். இதுக்காக கோவில் பணம் இருக்குது, கோயில் உண்டியல் இருக்கு. நாற்பது பெர்சன்ட் பணியாளர்களுக்கு, மிச்சம் இது ஃபிக்ஸட் டெபாசிட் என்னாச்சு? எவ்வளவு பணம் இருந்துச்சு திமுக ஆட்சிக்கு வரும்போது? எல்லா கோவில்களுடைய நிரந்தர வைப்பு நிதி எவ்வளோ இருந்துச்சு? முக்கால்வாசிக்கு மேலே உடைச்சிட்டாரு சேகர் பாபு, எல்லாம் எடுத்துட்டாரு. கட்டடம் கட்டுறேன்றாரு, கல்யாண மண்டபம் கட்டுறேன்றாரு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட போறேங்கிறாரு. இதுக்காக பக்தர்கள் பணம் போடுறாங்க. நீங்க உண்டியல பணம் போடுறது அந்த கோவிலுக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டவா? கோயில் சார்பாக கல்யாண மண்டபம் கட்டவா? இல்லை இல்லை. இது இது எப்படியெல்லாம் டைவர்ட் பண்றாங்க, எவ்வளவு கேவலம் கொண்டு போறாங்க. நிலம், இந்தியாவிலேயே கோவில் நிலங்கள் அதிகமாக அந்த காலத்திலேருந்து மக்கள் நன்கொடை கொடுத்தது கோவில்களுக்கு தான். அவ்வளோ கோயில் கொடுத்துருக்காங்க. என்ன நிலத்துக்கு என்ன கணக்கு இருக்கு? திருவண்ணாமலையில் ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு கேட்டாருங்க, இந்த கோயிலில் என்னாச்சுன்னு. ரெண்டு கோயிலே காணாமனு ஆர்டிஐல பதில் கொடுத்துட்டான். கோயிலை காணாமா? ஆர்டிஐல அரசாங்கம் கொடுத்த பதில் இருக்குங்க, இந்து அறநிலையத்துறை கொடுத்த பதில் எப்படி இருக்கு? பல கோவில்கள்ல தேரையே காணோம். தேரோட்டம் இங்க பாருங்க, இந்த ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால, இதுக்கு வக்கீல் அவர் சொல்ல சொன்னார், சந்தோஷப்படுவேன் நான். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால இந்த தமிழ்நாடு முழுக்க தேரோட்டம் நடந்து கொண்டிருந்த கோவில்கள் எத்தனை? இன்னைக்கு தேரோட்டம் நடந்துகிட்டு இருக்கிற கோவில்கள் எத்தனை? ஏன் இத்தனை கோவில்கள் தேரோட்டம் இல்லை? ஒன்று தேர் சிதிலம் அடைஞ்சிருச்சு, அதை ரிப்பேர் பண்ணல அறநிலையத்துறை. இல்லைன்னா தேரையே காணோம். தேரை காணோம், கோயிலை காணோம், உண்டியலை காணோம், சிலைகளை காணோம், விக்கிரகத்தை காணோம். நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை நம்ம தெய்வ விக்கிரகங்களை வெளிநாட்டில இருந்து கொண்டு மீட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் சொல்ல மாட்டான் அந்த திராவிட மாடல்.
பல கோவில்கள் இன்னைக்கு பிரதமருடைய சுற்றுப்பயணத்தில், வெளிநாட்டு சுற்றுப்பயணம், இப்போ ஜெர்மனிக்கு போறாருன்னு வச்சுங்க, இங்கே உங்களுக்காக தான் சொல்கிறேன் நான். பிரதமருடைய சுற்றுப்பயணத்துக்கு முன்னாலேயே அதிகாரிகள் இரு தரப்புலையும் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே வேலை செய்வாங்க, செய்திகள் போயிட்டு இருக்கும்.
ஆமாம்,
அதில் உங்கள் ஜெர்மனி, உதாரணத்துக்கு ஜெர்மனி சொல்கிறேன், உங்கள் ஜெர்மனியில் இந்தியாவை சார்ந்த இந்து கோவில்களை சார்ந்த சிலைகள் இங்கே திருடப்பட்டோ விலைக்கு வாங்கப்பட்டோ கண்காட்சியாகவோ தனியார் வசமோ இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க சொல்றார் நரேந்திர மோடி. அந்த கேள்விக்கு ஜெர்மனி அரசாங்கம் ஆமா அந்த மாதிரி சில சிலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, பதில் சொன்னா, அந்த சிலைகளை தெய்வ விக்கிரகங்களை வைத்துக் கொள்கிற உரிமை உங்களுக்கு இல்லை, இது கண்காட்சி பொருள் இல்லை, இது விலைக்கே உரிய விலை கொடுத்து வாங்கினாலும் தப்பு, இதெல்லாம் திருடப்பட்டவை, அவற்றையெல்லாம் பிரதமர் திரும்ப வரும்போது நீங்கள் கொடுத்து விட்டுறணும்னு சொல்லி நூற்றுக்கணக்கான சிலைகளை திரும்ப கொண்டு வந்து சேர்த்தவர் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டில் மாத்திரம் ஒன்பது விக்கிரகங்களை திரும்ப கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. திரும்ப அந்த கோயிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில். ஒரு ஆட்சியில விக்கிரகங்கள் திருடு போகுது, இன்னொரு ஆட்சியில திருடப்பட்ட விக்கிரகங்கள் திரும்ப கொண்டு வந்து பிரதிஷ்டை ஆகுது. எது சார் நல்ல ஆட்சி? எது நல்ல ஆட்சி சொல்லுங்க?
மக்கள் முடிவு பண்ணுவாங்க சார்.
மக்கள் முடிவு பண்ண வேண்டாம், நீங்க முதல்ல முடிவு பண்ணுங்க, வெளியில சொல்லுங்க. அதெல்லாம்
சரிங்க சார். இப்போ நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் சார்.
நீங்க கோவில்ல முதல்ல சிலைன்னு சொல்லக்கூடாது தெரியுமா?
விக்கிரகம்
விக்கிரகம்னு சொல்லணும், இல்ல மூர்த்தின்னு சொல்லணும், இல்ல தெய்வ திருமேனின்னு சொல்லணும். சிலை கிடையாது. சிலை ஒரு ரோட்ல நிக்கிறதெல்லாம் சிலை தான். ஒரு பார்க்கில் கூட சிலை இருக்கும், ரோட்ல கூட ஈவேராக்கு சிலை வச்சிருக்காங்க, அதுவும் விக்கிரகம் ஒன்னா? இல்லை இல்லை. அதனால விக்கிரகம் தான் சொல்லணும், மூர்த்தின்னு சொல்லணும். நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஒரு ஒரு சித்தர் மாதிரி இருப்பார், அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன சார் பெரிய அக்கிரமமாக இருக்குது, சிலை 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 தடுப்பு பிரிவு, சிலை திருட்டு தடுப்பு இப்படிலாம் பேசுகிறாங்க, சிலைன்னு சொல்லலாமா விக்கிரகங்கள்னு கேட்டேன். அவர் சொன்னால், இது எவ்வளவோ பரவாயில்லைங்க, கோவிலில் ஸ்டாக் எடுப்பாங்க, ஹெச்ஆர்என்சி ரெக்கார்ட்ஸில் எத்தனை விக்கிரகங்கள் இருக்குன்னு ஸ்டாக் எடுப்பாங்க, ஸ்டாக் எடுக்கிற அந்த ரெஜிஸ்டர் நீங்கள் வாங்கி பாருங்க, உருப்படின்னு எழுதி வச்சிருப்பான்றார். உருப்படின்னு எழுதி வச்சிருப்பான். எதை?
சிலைகளை
விநாயகர் விக்கிரகம் உருப்படி, முருகனுடைய வேலு உருப்படி, அங்கே மணி ஆற்றி பூஜை பண்றோம்ல அது வந்து உருப்படி. உருப்படாத ஆட்சி, உருப்படாத அறநிலையத்துறை, அதுக்காக ஒரு விவாதம்.
என்னுடைய அனுபவத்தில் நான் கேட்குறேன் சார். இப்போ நான் சமீபத்தில் ராமர் கோயிலுக்கு போயிருந்தேன். என் கூட வந்த பையன் கொஞ்சம் அமைதியாக தான் வந்தான். உள்ளே என்ட்ராகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக வந்தான். உள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் அந்த ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷம் இருக்குல்ல, அந்த ரெண்டு ஃப்ளோரும் பயங்கரம் அதிர அளவுக்கு என்னுடைய கோஷம் இருந்துச்சு. நான் வெளியே வந்ததுக்கப்புறம் வா என்ன எனர்ஜி அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்குறேன். அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் வந்து, இது என்னுடைய ரத்தத்தில் ஊர்னது அப்படிங்கிறான். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட நம்ம பக்தி குறைஞ்சிருச்சுன்னு நீங்கள் என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா சார்?
பக்தி குறையிலையே. போன வாரம் சுசீந்திரத்துல போயிருக்கிறாரு, அதே உணர்வு கொஞ்சம் குறையாம பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லி சேகர் பாபு டென்ஷன் ஆயிட்டார். நான் என்ன சொல்றேன், பாரத் மாதாக்கு ஜெயன்னா ஒரு அமைச்சர் ஏன் டென்ஷன் ஆகிறாரு?
இல்லை, அவங்க கேட்குற கேள்வி தான்.
இந்திய தாய் வாழ்கன்னு அர்த்தம். அதுக்கு ஏன் டென்ஷன் ஆகிறாரு? உங்களுக்கு அறிவு இருக்கா அது இருக்கான்னு கண்டவன்ட்டு பேசுறாரு. அவர் சாப்பிட்றதெல்லாம் நீ சாப்பிட்டியான்னு கேட்கிறாரு.
இல்லை, பாரத் மாதா ஜெய், அதாவது கோவிலில் சொல்ல வேண்டிய கோஷமான்னு சொல்லி அவர்களும் அதை கேட்குறாங்களே.
கோவில் தான் சொல்லணும். பாரத அன்னை வந்து என்ன சொல்லிக்கிறாரு, பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? பாரத அன்னை தான் தெய்வம் சொல்லியிருக்காரு.
சுப்பிரமணிய சிவா கோயிலுமே கட்டியிருக்காரு.
விவேகானந்தர் இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு எல்லா சாமிக்கும் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருங்க, ரெஸ்ட் கொடுங்க, பாரத அன்னை மாத்திரம்தான் உங்களுக்கு தெய்வமா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார்ல. பாரதியாருடைய வந்தே மாதரம் பாட்டில் வரும், ஆலயம் தோறும் பொலிவுற விளங்கும் தெய்வ சிலையெல்லாம் தேவி இங்கு நூறுவேன்னு பாடுறான் பாரதி. பாரத மாதா தான் தெய்வமே, வேற தெய்வம் கிடையாது. மற்ற எல்லாமே அதுக்கு அதுக்கு சப்சிடி தெய்வங்கள் தான். பாரத மாதா தான் தெய்வம். அதனால சேகர் பாபு இனிமேல் தமிழ்நாட்டு எந்த கோயிலுக்கு வந்தாலும் பிஜேபிக்காரெல்லாம் அங்கே இருந்தாங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் அப்படி சொல்லி தான் வரவேற்போம்.
இது கோ இல்லை, இது கோரிக்கையா இல்லை உத்தரவா சார்?
கோரிக்கை இல்லைங்க, நான் கோரிக்கை சொல்ற இடத்துல அவங்க இருக்காங்க, என்னை விட அவங்க அதிகமாக சத்தம் போடுவாங்க.
சரி ஸோ ஒரு சில மக்கள் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும்னாங்க சார், கேட்கலாமா?